பனை தொழிலாளர்களை காப்பாற்று. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
வயிற்றில் அடிக்காதே,
வயிற்றில் அடிக்காதே,
பனை தொழிலாளர்களின் வயிற்றில் அடிக்காதே,
பனை தொழிலாளர் வயிற்றில் அடிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு,
பனை தொழிலாளர்களை வாழ விடு,
பனை தொழிலாளர்களை வாழ விடு,
பனை தொழிலாளர்களை வாழ விடு,
பனை தொழிலாளர்களை வாழ விடு.
கள்ளச்சாராயம் குடித்து,
கள்ளச்சாராயம் குடித்து,
கள்ளச்சாராயம் குடித்து, இறந்தால் பத்து லட்சம்,
கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம்,
இறந்தால் பத்து லட்சம்,
இறந்தால் பத்து லட்சம்.
பனை தொழிலாளர், விபத்தில் இறந்தால், கை விரிப்பு, பனை தொழிலாளர், விபத்தில் இறந்தால், கை விரிப்பு, தமிழக அரசு, தமிழக அரசு,
பனை தொழிலாளர் விபத்தில் இறந்தால் கை விரிப்பு. பனை தொழிலாளர் விபத்தில் இறந்தால் கை விரிப்பு. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்,
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்,
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்,
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க.
அதில் அத்தனை பேர் நான் உயிரை கொடுப்பேன், தீ குளிப்பேன், சிறை இருப்பேன், உண்ணாவிரதம் இருப்பேன் எல்லாம் சொன்னார்கள். அதை தம்பி அருமை தம்பி சொன்னார், கார்த்திகன் சொன்னது போல வருவார்கள், பேசுவார்கள், கலைந்து விடுவார்கள், இதுதான் நாம் காலங்காலமாக பார்க்கிறேன் என்று சொன்னார். அது தன்னவர் அதுதான் வியாபார சங்கம் நடத்தி விட்டார்கள் அத்தனை பேர், ஏன் நாம் சும்மா இருக்க வேண்டும் என்று என்று சொன்ன காரணத்தினால், அதாவது என்னுடைய தன்மானம், ஒரு நாடாக இருந்து நாம் செய்யவில்லை என்றால் எதுக்கு உடனடியாக இருக்கு. அது உண்மையிலே ரொம்ப ஷார்ட் பீரியட், கரெக்டாக சரியாக ஒரு பத்து நாளுக்குள்ள அந்த ஒரு ப்ரோக்ராம். இந்த பத்து நாளுக்குள்ள இவ்வளவு பெரிய கூட்டம், அதாவது உண்மையிலே அதாவது நாங்கள் எதிர்பாராத கூட்டம், இவ்வளவு பெரிய கூட்டம் வந்த அத்தனை உண்மையிலே நாடார் சங்க அமைப்புகள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை நான் தெரிய கடமைப்பட்டுள்ளேன். இதை பொறுத்தளவில் ஒரு விதத்தை பார்த்தீங்கன்னா, நான் அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அண்ணா நம்முடைய புல அண்ணன் தர்ம அண்ணா புல தர்மராஜ் அவர்கள் உண்மையிலே அவர்களை வெட்டியிருக்கிறார் கிட்டத்தட்ட ஒரு சரித்திர ஆராய்ச்சியாளர்களை போன்றவர்கள். அதாவது இன்னைக்கு கிட்டத்தட்ட என்னோட ஒரு முப்பது ஆண்டுகள் பணித்திருந்தாலும் அவர்கள் வைத்திருக்கிற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்கிட்ட கூட கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பத்திரமா ஒரு பொக்கிஷத்தை போல வச்சிருக்கிறாங்க. இன்னும் அவரை விட்டா ரெண்டு மணி நேரம் பேசியிருப்பாங்க. அதாவது இந்த அதாவது இந்த தமிழ்நாடு நாடார் பேரவையானது ஆரம்பிக்கப்பட்ட போது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போராட்டக்களம் மட்டுமே இந்த பேரவையினுடைய அதாவது கிட்டத்தட்ட முதலீடு என்று சொல்லக்கூடிய அளவு. அதாவது பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தை பொறுத்தளவிலே இது முதலில் பெருந்தலை மக்கள் கட்சியாக இல்லை, அதாவது தமிழ்நாடு நாடார் பேரவையாக தான் இருந்தது.